ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காஃபி பவுடர் கூட ஏதாவது மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா நமக்கு நம்மளோட ஸ்கின் ஒயிட்டன் ஆகிருது அப்படிங்கிறது. இன்றைக்கி நம்ம அதை தான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். எனக்கு என்ன ரிசல்ட் கிடச்சிது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் லைவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி எடுத்துக்கலாம். அது கூட சும்மா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர். சுகர் இல்லை அப்படின்னா ஹனி சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெல்லம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததாக காஃபி பவுடர். நான் வந்து எங்கள் வீட்டில் என்ன பயன்படுத்துவோமோ அதை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் சரி அதை எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பாலை நல்லா ஹீட் பண்ணுங்கள். கையோடு இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணுங்கள். பால் எல்லாம் இந்த மாதிரி நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இந்த பால் வந்து நல்லா திக்காகணும். மேக்ஸிமம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கணும். அப்படி கொதிக்கும் போது தான் அதில் வந்து பார்த்திங்கன்னா திக்னஸ் வந்து கிடைக்கும். இது நல்லா கொதிக்கும் போது ஒரு நறுமணம் வரும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஃபி போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஸ்மெல் தான் வரும். ஏன்னா இதில் காஃபி பவுடர் சேர்த்துருக்கனால. இப்போ வந்து அது பால் வந்து பாருங்கள் நல்லா திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். நான் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்க்குற பவுடர் என்ன அப்படின்னா கடலை மாவு இருக்கு இல்லையா, அதுதான் வந்து சேர்க்குறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவு இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்மளோட அந்த திக்னஸ் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கடலை மாவை சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் அடுப்பை ஆஃப் பண்ண மறந்துட்டேன், அதனால எனக்கு அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா கட்டிப்பட்டுருச்சு. நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் சேர்க்கறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டே எல்லா பொருட்களும் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அது கூடவே கடலை மாவை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஒரு ஈவனான பேஸ்ட் ஆட்டம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்பீங்க, இந்த பேக்கை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக நீங்கள் ஒரு மூணு நாள்லேருந்து நாலு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும். டெய்லி பேசிஸில் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பேக் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இது கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அதில் சுகர் சேர்த்துருக்கனால நல்லா வந்து கையில் தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக பிசு பிசுன்னு வேறு ஒட்டும். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா லைவ் டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். என்னோடய நெக்கை வந்து பார்த்துக்கோங்க. என் நெக்கில் வந்து டேன் இருக்குது. இந்த இடங்கள்ல ரெண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கருமை இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த பேக்கை எடுத்து என்னோடய நெக்கில் வந்து நான் அப்ளை பண்ணிக்கிறேன். சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு நம்மளோட ஸ்கின்னை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் வந்து அப்ளை பண்ணணும். சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணாமல் வெயிலில் தலை காட்டாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். என்னோட நெக்லேயே வந்து பார்த்திங்கன்னா சன் டேன் இருக்குது. நம்ம கவரிங் செயின்ஸ்லாம் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த கழுத்தில் அந்த ரெண்டு ஓரங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு பிளாக்னஸ் மாதிரி இருக்கும். அந்த பிளாக்னஸும் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு ரிமூவ் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சன்ஸ்க்ரீன் ஏன் அப்ளை பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஓரளவுக்கு அந்த சன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஸ்கின்னை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும். சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணாமல் போனோம் அப்படின்னா ரொம்ப நம்மளோட ஸ்கின் வந்து டேமேஜ் ஆகிடும். அதுக்கப்புறம் திரும்ப அதை ரெக்கவரி பண்ணி கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். ஸோ சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள், நம்மளோட ஸ்கின்னை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கலாம். என்னோட நெக் போர்ஷனில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை நெக்கில் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, ஃபுல் பாடிக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா இதோட ரிசல்ட் பார்க்கும்போது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது. செம்ம ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருந்தது. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்கள். நான் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிவிட்டு என்னோடய நெக் போர்ஷனை உங்களுக்கு வந்து காட்டுறேன். உங்களுக்கே தெரியும், என்னோடய பிஃபோர் பிக் வந்து காமிச்சிருப்பேன். ரெண்டு ஓரங்கள்லையும் கருப்பாக இருந்தது. அதே மாதிரி கழுத்துக்கு கீழே ரவுண்டாக ஒரு வளையம் மாதிரி இருந்தது. அந்த இடத்துல பிளாக்னஸ் இருந்தது. இப்போ அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுத்து என்னோடய நெக்கை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஒயிட்டன் பண்ணிடுச்சு. ஸோ சூப்பரான ஒரு பேக் அப்படின்னே சொல்லுவேன். ஸோ நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.